இல்லைம்மா, போயிட்டு வரேன். சங்கடமாக இருக்கு. நீ என்கிட்ட திருப்பி காசை கொடுத்தது. நீங்கள் கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன். இதுதான் என்னோட முடிவு. பாவம் மல்லிகாக்கா, அப்பா எவ்வளோ நாள் தான் அப்படி வெளிநாட்டிலே இருப்பாரோ தெரியல. என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எனக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லியே காலத்தை ஓட்டிட்டாரு. இப்போ இப்போ எதுக்காக தான் எனக்கு கல்யாணத்துக்கு வாங்கின நகை அந்த கடன் ஃபுல்லாக அடைக்கணுங்கிறதுக்காக அப்பா இருக்காரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி தனியாகவே ஓட்டு வரேன்னு தெரில. வந்தால் என்னப்பா அப்படின்னு கேட்டால், ஏம்மா எனக்குன்னு என்ன ஆம்பளை பிள்ளையா இருக்குது, நாங்கள் கொஞ்சம் சேர்த்து வச்சாதானம்மா பின்னாடி அதை வச்சு நாங்கள் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா. நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், வாங்கப்பா வாங்கப்பான்னு. ஆனால் அப்பா வர மாதிரியே தெரியல. நம்ம என்ன பண்ணுறது? அப்பாவும் இல்லாமல் அம்மா இத்தனை காலத்தை ஓட்டுனதே பெரிய விஷயம் இல்லை அருவி. எவ்வளோ வருஷம் ஆச்சு, தனி ஆளாகவே ஓட்டிட்டாங்கல்ல. ச்சே, அவங்களுக்கு மனசில் ஆசைகள்லாம் இருக்க தானே செய்யும். ஆனால் பாவம் இல்லை, நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கு அருவி. அப்படிதான் மல்லிகாக்கா எனக்கும். சரிக்கா, முத வேணே தூங்க தூங்கத்துக்கு அப்போ தான் போட்டு வந்தேன். அம்மா வரவும் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். தூங்க வச்சிருக்கேம்மான்னு சொன்னாலும் அம்மா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணும், நம்ம வந்திருக்கோம் தூங்கட்டானே அப்படின்ட்டு. அதனால முழிக்க வச்சே தூக்கிட்டு வந்து அம்மாட்ட காமிச்சிட்டு இருந்தேன். திருப்பி போய் தூங்க போகிறேன்க்கா. சரிம்மா போ. நம்ம அம்மாவாகவே இருந்தாலும் இவ்வளோ காசெல்லாம் யாருக்காவது கொடுப்பாங்களா? ச்சே, அருவி அம்மாவுக்கு எவ்வளோ பாசம் இல்லை நம்ம மேலே. ஆமாம், நம்மளும் அருவியை நல்லா பார்த்துக்கிறதுனால அவங்களுக்கே தோணும் போல், நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறாளே அப்படின்ட்டு. என்ன பண்ண போகிறோம்?
மல்லிகா, என்ன கையில காசு?
வாங்குங்க. பா, அது ஒன்றும் இல்லை, அருவி அம்மா அருவிக்கு பார்க்க வந்தாக. அந்த ஆக்கில் என்கிட்டயும் காசு கொடுத்தாகங்க. ஏங்க ஐயாயிரம் ரூபா கொடுத்தாகங்க.
ஐயய்ய, ஏன் அவங்க உனக்கு கொடுத்தாங்க? தீபாவளி செலவுக்கு போதுமே.
ம், நீங்கள் வேற உடனே அவங்க கொடுக்குறாங்கன்னு வாங்கி வச்சுக்குவீங்களா? நான் முடியவே முடியாதுன்ட்டு இருந்தா இரநூறுவா மட்டும் வாங்கிக்கிட்டேன். நான் முடியாதுன்ட்டேங்க. அவங்க கொடுக்குறான்னா உடனே நம்ம வாங்கி வச்சுக்க முடியுமா? லூசு மாதிரி பேசுறியே, பாவம். அதெல்லாம் தப்பு இல்லையா? அதனால தான்.
ஆசையா தானே கொடுக்குறா மல்லிகா, ஏன் வாங்கினா என்ன?
யாரு என்ன யார் எப்போ காசு கொடுத்தா? இது என்ன அருவி அம்மா வந்துட்டு போறா? அது வார்த்தை யாரும் வரல, யாரும் காசு கொடுக்கல. அவங்க பேரனை பார்க்க வந்தா. அதிசயத்துக்கு பேரனை பார்க்க வந்திருக்கா. ஒரு நாள் இங்கிட்டு எட்டி பார்க்க மாட்டா. ஏன் எப்போ வந்தா என்ன? பார்க்கணும்னு நினச்சா எப்போ வேணாலும் வந்து பார்த்துட்டு போகலாம். ஏங்க சோத்தை போடவா உங்களுக்கு?
ஆ போட்டு வா போட்டு வா.
சரிங்க உக்காருங்க, போட்டு வா. அவரம்மா யாரு என்ன எப்போ காசு யார் கொடுத்தா எவனை கொடுத்தான்னு கேள்வி கேட்டு வந்துடும். இதுகிட்டலாம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாமா? வேண்டாம் சாமி, தப்பா அடிச்சிடும். அங்கிட்டும் இங்கிட்டும் வாயை வச்சுட்டு நாம தான் இருக்கணும். ஒன்றும் சொல்லக்கூடாது இதுகிட்ட. இது இருக்குதே நல்ல மனசியா.
ஏம்மா உக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்னமோ நீ உன்கிட்ட காசு காசுன்னு உன் பொண்டாட்டி பேசினாலே எதுக்குடா காசு காசுன்னு பேசுனா?
அது ஒன்றும் இல்லை, சும்மா என்னமோ சொல்லிட்டு இருந்தா. எங்கிட்டு போயிட்டு வர? அன்னைக்கு கால் நல்லா இருக்காவாம்?
ஆமா நல்லா தான் இருக்கிறா. இப்போ என்னமோ ஒரு மாதிரி தான் நடந்துக்கிட்டு திரியிறா.
சரியா போச்சு. காலு சரியான அடி இல்லை, மெதுவாத்தானே நடக்கும்.
ஆமாம், தீபாவளி பொழுதுமா இப்படியா காலை வச்சுக்கிட்டு இருக்குது? என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்டா பிள்ளைகள் ட்ரெஸ் எடுக்கலையா?
பிள்ளைகளுக்கா? எடுப்போம் எடுப்போம். இன்னும் ஓனரு போனஸ் கொடுக்கல. போனஸ் கொடுத்தோன்னே தான் எடுக்கணும்.
ஏங்க இந்தாங்க. ஏங்க எப்பங்க போனஸ் தராவலாம்?
தெரியல மல்லிகா, நாலஞ்சு நாள் ஆகும். இன்னும் தான் தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குல்ல, பத்து நாளுக்கிட்ட. இன்னும் நாலு நாள் கழிச்சு தான் கொடுப்பாரு. இப்பெல்லாம் வராது.
எம்பிட்டுங்க வரும்? ஒரு பத்தாயிரம் வருமா?
ஆ வாயை பொழந்துட்டு இரு, இன்னும் இருபதாயிரம் கொடுப்பாங்க.
என்னங்க பத்தாயிரம் கூட இல்லையா?
சம்பளமே மாதம் பதினஞ்சாயிரம் தான், உனக்கு பத்தாயிரம் தருவாங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அதை விட கம்மியா என்னன்னு அதுவும் தெரியல.
கூட போட்டு உன் வாயை திறந்து கேட்டதானடா நீ.
ஆமாம்மா, உங்கள் அப்பா இங்கே கம்பெனி வச்சுக்கிட்டு இருக்காரு. அட ஏம்மா நீ வேற, கொடுக்குறத தான் வாங்கிக்க முடியும். நான் ஒரு ஆள் மட்டும் கேட்க முடியுமா?
ஏங்க கண்டிப்பாக கொடுத்துருவாங்கல்ல. உங்கள் போனஸை நம்பி தாங்க இருக்கிறேன். பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் இப்போ நல்ல துணிமணி வாங்கணும். பிள்ளைய ஆசைப்பட்டுட்டு இருக்குதுவ. வாட்சு வேணுமா, செயின் வேணுமா, வளவி மேட்சுக்கு மேட்ச்சு வேணுமா, அது வேணும் இது வேணும்னு ஒரே பரபரப்பாக இருக்குதுங்க. ஆமாம், நீங்கள் அப்பா போனஸ் வாங்கட்டுண்டி நம்ம வாங்கி போடுவோம்னு நான் சொ நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். டக்குன்னு கேட்டு போனஸை வாங்கிட்டு வந்துடுங்க.
கொடுப்பா கொடுப்பா, கொடுத்ததுக்கப்புறம் போய் வாங்கிக்கலாம்.
ஏங்க ஐயாயிரம் வந்துடும்ல?
அட வந்துரும் மல்லிகா.
ஆமாங்க. ஏங்க வந்துடணும். அதை வச்சு தாங்க அந்த நம்பி தாங்க பிள்ளைகளுக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் அதுகள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வரலைன்னா பிள்ளைகளுக்கு ஒன்றும் வாங்கி கொடுக்கலாம் சங்கடப்படுங்க, பாவம் இல்லையா?
சரி சரி, வரும் வரும். சாப்பிட வரியா என்ன?
சாப்பிடுங்க. உங்களை யார் பிடிச்சி வச்சுக்கிட்டா இருக்கேன் நான் சாப்பிட வேண்டான்னு? நீங்கள் வாட்டுக்கு விருட்டுன்னு சாப்பிட வேண்டியதானே.
நொய் நொயின்ட்டு இருந்தா எங்கிட்டு சாப்பிட?
சாப்பிடும்போது தாண்டி அந்த காசு எங்கே இந்த காசு எங்கேன்னு அவளை போட்டு பாடா படுத்துவேன். மைத்த நேரத்துலலாம் கேட்க மாட்டேன். சாப்பிட நேரத்தில் தானே உங்கள் மகனை பிடிக்க முடியுது. அப்புறம் எப்படின்னா ஆள் உட்கார செய்கிறாரு. ராத்திரி தூக்க தூங்கும்போது தான் வாராரு. அங்கிட்டு எங்கிட்டு பேச முடியுது? காலையில் விடிஞ்சிச்சோ விடியலோன்னு ஓடி போயிடுறாரு. அதுவும் சரிதான். மல்லிகாக்கா அருவி எங்க? இது யாரு? ஏன் என்ன வச்சிருக்க அவளுக்கு? ஒன்றும் இல்லை அப்பத்தா, எல்லாரும் இருக்கியா அவளை காணுமேன்னு கேட்டேன். இருக்கும் இருக்கும், அது வீட்டுக்குள்ளதான் இருக்கும். அடை வச்ச கோழி மாதிரி அது எங்கே போகுது? சரி சரி கேட்டேன். அன்பு சாப்பிடுதா? மாவன் நல்லா இருக்கானா? உன் மாமி எப்படி இருக்கு? கால் பரவாயில்லையா? ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்லக்கா. அங்கே பிள்ளைய தான் வச்சிட்டு இருக்க சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
என்னத்த அன்பு, அருவியை தேடி வந்தியா பேசிட்டு இருக்க? வீட்டில் வேலை அம்பிட்டு கிடக்குது, இங்கே பேசிட்டு இருக்கிறதுக்கு வந்தியாக்கும்?
ஐயா அப்பதான் நான் பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வரல. ஏக்கா ஒரு பல்லு பூண்டு இருந்தா தாயேன், அப்புறமா கௌதம்கிட்ட வாங்கிட்டு சொல்லியிருக்கேன், கொண்டு வந்து தந்துடுறேன். ரசம் வைக்கணும், பூண்டு இல்லை.
பூண்டு இல்லை, அது இல்லை, இது இல்லை, நீங்கள் ஏன் கேட்டு வருவ? புருஷன்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லி தானே வச்சுக்கணும், இங்கே வந்து கேட்டு வர்ற?
அப்பதான் நான் வேற எங்கே கேட்டுட்டு போவேன்? இங்கே தான் கேட்டு வர முடியும். ஏன் அப்பத்தா இவங்க எனக்கு என் நம்ம வீட்டு ஆளுக தானே, என் குடும்பம் தானே இதுவும். இவங்க கிட்ட கேட்கறதுல என்ன அப்பத்தா தப்பு இருக்கு? நான் வேற யார் வீட்டுக்குமா கேட்டுட்டு போனேன்? அக்கா நீங்க எடுத்துட்டு வந்து தாங்கக்கா, நான் போறேன்.
வாய் மட்டும் நல்லா பேசுவ, வக்கனையா பேச தெரியுமே உனக்கு. அவ இப்போ என்னத்தை கேட்டா? பூண்டு தானே கேட்டா. உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம்? ஏம்மா நீ இரு, நான் எடுத்துட்டு தரேன். அத்தே யாராக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அத்தே, சொல்லிவிட்டேன். உங்களுக்கு தான் பேச தெரியும்னு வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதியே. அவ அவ சொல்கிற மாதிரி அவ வீட்டு குடும்பம் தானே இதுவும். அவ எங்கே போய் யாருக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பா? ஏம்மா நீ நில்லு, எடுத்துட்டு வா.
இல்லக்கா எனக்கு வேண்டாம், கேட்டது என் தப்பு தாக்கா. நான் ரசம் வைக்காட்டி பரவாயில்ல, தண்ணி கஞ்சியா சாப்பிட்டுக்கிறோம். கௌதம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பிறகு நான் ரசம் வச்சுக்கிறேன்.
எம்மா கோவம் பொத்துட்டு வந்துருச்சோ? இப்போ நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்னு இம்புடு கோவம் உனக்கு? இங்கே இருங்க அத்தே, எல்லாம் ஒரு அளவுதான், பார்த்து பேசுங்க சொல்லிவிட்டேன். நானும் பார்த்துட்டு இருக்கேன், அவளை அம்புட்டு பேச்சு பேசுறியா? இப்போ அவன் மேலே கோவமா என்ன? உங்கள் மா மருமகளுக்கு தானே வைக்க போகுது, உங்கள் மருமோ உங்கள் மாவன் உங்கள் பேரனுக்கு. அந்த பிள்ளைய கரைச்சி குடிக்க போகுது ரசத்தை. வீட்டில் ஒரு ஜாமான் சட்டி இல்லைன்னா வாங்கி தான் வச்சுக்கிறணும். இப்படியா வீடு வீடு வீடாக கேட்டுட்டு திரியிறது? என் மாவன் மானத்தில் இந்த பிள்ளை வாங்கும் போல, அதுக்கு தான் நான் திட்டுறேன். ஐயா ஒரு பூண்டு கேட்குறதுல ஒன்றும் உங்கள் மாவன் மானம் போயிடாது. ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்கிறிய, பார்த்துக்கிறங்க. சொல்ல போனால் உடனே எனக்கு பூண்டு வேண்டாமே, பூண்டு வேண்டாமேவா, வேணாட்டி போ, யாருக்கு என்ன?
ஏம்மா என்னம்மா பேச்சு பேசுற? ஒரு பூண்டு கேட்டு வந்தது குத்தம்மா? அதுக்கா இம்புட்டு பேச்சு? வாயை மூடிட்டு தான் உட்காரேம்மா. உன் வாய் தொண தொண தொணன்னு ஒட்டுனே இருக்காதா? யாரையாவது என்னமாவது சொல்லிட்டே கிடக்கணுமா? ஏன் பொண்டாட்டி தான் உனக்கு கிடைச்சான்னு பொழுதன்னைக்கு அவளை பேசிக்கிட்டே இருக்கிற. அந்த பிள்ளை என்ன பண்ண அந்த பிள்ளைய பேசுற? ஆ?
இல்ல மாமா, இப்ப மட்டும் இல்ல, அப்பதான் என்னை பார்த்தாவே அப்படிதான் பேசுறாங்க. நான் அவங்கள என்ன பண்ணேன்னு தெரியல. அங்க வந்தா முல்லையத்தையும் அப்பத்தாவும் உக்காந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. என்னன்னு கேட்டா கூட சொல்ல மாட்டாங்க. லாஸ்ட்ல அப்பதான் மூஞ்சியை காமிச்சிட்டே பேசும். ஆனா ஏனே தெரியாது. ஒரு காஃபி கூட கொடுத்தா கூட அப்பதான் அங்கிட்டு திரும்பிட்டு ஒரு மாதிரி வாங்கும் மாமா. நான் கூட நல்லா பார்த்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அப்பத்தா தான் என்ன ஒரு மாதிரி நினைச்சிட்டு இருக்கு. சரி ஓகே அக்கா, எனக்கு பூண்டு வேண்டாம்க்கா, பரவாயில்ல, இனிமேல் நான் எதுவுமே கேட்டு வர மாட்டேன் சாமி.
உன்னை மட்டும் இல்லடி அன்பு, இந்த கிழவி இருக்கே எங்கள் வீட்டுக்கு ஒருத்தரை வர விடாதடி. இப்படி தான் எங்கள்கிட்ட யார் யார் நல்லா பேசுகிறாங்களோ, யார் யார் எங்கள்கிட்ட பாசமாக இருக்காங்களோ, இந்த ஊருக்கார அத்தனை வேறையும் பேசி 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 அவங்கள எங்கள் கூட ஒட்ட விடாமல் ஆக்கிரண்டி. அப்படிப்பட்ட கிழவி இந்த கிழவி. இதை வச்சுக்கிட்டு நாங்கள் போராடுறதுக்குள்ளே நாங்கள் படுற பாடு இருக்கே.
ஏலா உன் பொண்டாட்டி ஓவரா பேசுறா. எவ இங்கே வந்தா நான் எவ்வளோடா விடலை? இந்தா வந்துட்டு போனா இந்த சரோசா, அவளை சொல்கிறாளா? இந்த வந்து நுழைஞ்சிட்டாளே, நான் விடலையாம்ல. நான் வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து எப்படா வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளே போவன்னு நுழைஞ்சிட்டு தானே போறா.
ஏம்மா என்னம்மா பேசுற? அது நம்ம வீட்டு சம்மந்திம்மா, அருவிக்கு அம்மா. மக வீட்டுக்கு கூட வரக்கூடாதா? மா நீ பண்றதெல்லாம் தப்புமா. வயசான மாதிரி நடந்துக்கோமா. என்னமோ இப்பதான் வயசு புள்ள மாதிரி என்னமோ மாதிரி நடந்துட்டு இருக்க. கொஞ்சமாவது வயசாயிருச்சு நமக்குன்னு புரிஞ்சு நடந்துக்கோ. அதை விட்டுட்டு கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காதம்மா. ஐயோ ஏன்டா வீட்டுக்கு சாப்பிட வந்தோன்னு இருக்கு. பேசாம அங்கே கடை பக்கத்துல ஒரு சாப்பாடு தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அக்கனான்னு அங்கிட்டு இருந்திருக்கலாம் நான்.
அப்படி வாரவளுவோ நான் வீட்டில் இருக்கிற நேரமால பார்த்து வரணும். நான் இல்லாத நேரம் எப்போ, நான் இருக்கிற நேரம் எப்போன்னு ஊசாடி பார்த்து நான் அங்கிட்டு போனதுக்கப்புறம் எதுக்கு என்னத்துக்கு அப்படி மகளையும் பேரனையும் பார்க்க வரணும்? சொல்லுடா சொல்லு. இந்த நீங்கள் வீட்டில் இருக்க நேரம் வந்து தான் இவளை கரிச்சு கொட்டிகிட்டு இருக்கிறிய. ஒரு பூண்டு கேட்ட தண்டம் என்ன பேச்சு பேசுறிய. இந்த மாதிரி தான் வாரவு எல்லாத்தையும் பேசுறிய. அதனால தான் ஒருத்தர் எட்டி பார்க்க மாட்டா இந்த வீட்டு பக்கம். போடி, இப்போதான் வந்துட்டா பெருசாக பேச. அந்த அவளுக்கு கொடுத்து அனுப்பு. ஆமாம், போய் அங்கே வீட்டில் சொல்லி என் பேரங்காரன் சண்டைக்கு வருவேன், ஒரு பூண்டு கூட கொடுக்க விட மாட்டியா நீனு அப்படின்ட்டு. எனக்கு தேவையா இதெல்லாம்?
மல்லிகாக்கா எனக்கு வேண்டவே வேணாக்கா. நீங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் நான் வாங்கவே மாட்டேன். எனக்கு வேண்டவே வேணாம். அப்படிப்பட்ட பூண்டு எனக்கு தேவையே இல்லை மல்லிகாக்கா, ப்ளீஸ் கொடுக்காதீங்க.
இவ ஒருத்தி அது சொல்லுதுன்னு நீ ஏண்டி வேணாம் வேணான்ட்டு போற? நில்லு, நான் எடுத்துட்டு வந்து தரேன்.
ப்ளீஸ்க்கா வேண்டாம்.
ஆத்தா வாங்கிட்டு போ ஆத்தா. அப்புறம் உன் வீட்டு பக்கம் என்ன எட்டி பார்க்க விட மாட்டேன். எல்லாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரும் என்னைய பிடிச்சி மொய் மொயின்னு மொக்கிறதுக்கா? வேண்டாம் வேண்டாம், வாங்கிக்கிட்டு போயிரு. இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. கடவுளே கடவுளே. ஏய், ஓ பொண்டாட்டிய ஒழுங்கா அடக்கி உடக்கி இருக்க சொல்லு. என்னை ஒரு மாதிரி பேசிக்கிட்டு திரியிறா. என்னைக்கு அவளை பிடிச்சி நான் வெளுக்க போறேன்னு தெரியல. எதுக்கு இப்போ என்னை வெ இப்படி திட்டுறா? எதுக்குடா திட்டுறா? ஒரு வீட்டில் ஒரு மாமியார் கிழவி இருந்தால் இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் அதையும் இதையும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். சொல்லி வை அவகிட்ட. நான் இப்படிதான். அப்படியா? மாமியார்காரி எப்படி இருந்தால் மருமகாரி எப்படி இருப்போம்னு நானும் செஞ்சு காட்டிடுவேன். சரி போனா போது போனா போது, வயசாகி தொலைஞ்சிருச்சே, பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தா ஓவராக தான் போய்கிறியா? சரி பாப்போம் இந்த மல்லிகாவோட ஆட்டத்தை நீ.
ஐயோ ரெண்டு பேரும் வாயை மூடுறீங்களா? ஏன் இப்படி ஏன் இப்படின்னு கேட்டேன். நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்திய, இடையில என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஐயோ அடிச்சுக்காத ஒரு குறை தான் நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது. எந்த நேரமும் இப்படியா அந்த வீட்டில்?